எனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்து அது என்ன தக்காளி சட்னி. அப்போ நக்கி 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 சாப்பிடவா? ஆ, என்னை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும். என்னை பற்றி புரணி பேசும்போது ஏன்டி என்னை பற்றி பேசுன அப்படின்னு கேட்டால் கோபம் வந்துடும். என்னை பற்றி நீ அதுக்கு நான் அப்படி பேசிட்டேன், என்னை வந்து இப்படி பேசிட்ட. அப்போ நீ என்னை பற்றிலாம் நீ பேசாமல் இருந்திருக்கணும். ஃபஸ்ட்டு தப்பு உன்கிட்ட இருக்குது, நீ பேசியிருக்கா. ரெண்டாவது எதிர்த்து நான் கேட்குறேன், நீ என்னை பற்றி பேசாமல் நீ இருந்திருந்தேன்னு சொன்னாக்கா உன்னை நான் பேசியிருப்பேனா? அப்படியே விறு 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 விறுன்னு போகிற. ஓ, தெரிஞ்சு போச்சு இவளுக்கு, தெரிஞ்சு போச்சு இவளுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. இந்த இடத்துல உட்காந்தோம்னா அவள் சண்டை போட்டுருவா. நம்ம வந்து என்ன செய்யறது, நம்ம பிள்ளைகளுக்கு தெரிஞ்சுனா போச்சு அப்படின்னு நீ யோசிக்கிற. நீ என்னை பற்றி நீ பேசாமலாம் இருந்திருக்கணும். நான் என்ன பண்ணா என்ன உங்களுக்கு? ஃபஸ்ட்டு தேர் எடுத்து தெருவில் விட்டுருவேன், சரியா? எனக்கு எல்லா கதையும் A to Z எல்லாமே தெரியும். இங்கே நடக்கிறது A to Z எல்லாமே தெரியும். யாரை யாரை பற்றி புரணி பேசுறது, ஒன்றா கும்மலாக இருக்கீங்க. யாரை பற்றி யார் புரணி பேசுறது, யார் ஒரு ஒழுக்கம் இல்லாமல் நடக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். நான் வீட்டுக்குள்ளே லைவு போட்டுக்கிட்டு இருந்தாலும் வெளியில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், சரியா? அதனால் வந்து என்னை பற்றி போதும்.